நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறுமுறுன்னு கராச்சி tutti frutti cookies தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. டீக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையில் வாங்கினா கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட இது ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம பட்டர் எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட 130 கிராம் பட்டர் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை 100 கிராம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அளவு தெரியலன்னா 100 கிராமாகவே பட்டர் இருக்குது. பவுடர் சுகர் அரை கப் போட்டுக்கலாம். பவுடர் சுகர் பிடிக்கலன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போடும்போது வெல்லத்தை நீங்கள் உருக்கியும் போடலாம், இல்லைன்னா வெள்ளை பொடி இருந்துன்னா கூட நீங்கள் அதையும் போடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ப்ரௌன் சுகர் அப்படிங்கும்போது நீங்கள் அப்படியே போடலாம், அரைக்கணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ப்ரௌன் சுகர் ஒரு சுத்தம் மிக்சியில் விட்டு எடுத்து இதில் வந்து போடலாம். கூடிய சீக்கிரமாக அந்த ரெசிபி நான் போடுறேன். இப்போ இந்த மாதிரி ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணதுக்கப்புறமா 1 கப் மைதா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 cup powder sugar, baking powder, baking soda, அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, ஏலக்காய் பொடி. இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் பிடிக்கலன்னா நீங்கள் டோட்டலாக ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு இருக்கும். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் போடும்போது ஸோ அளவுகள் நீங்கள் குறைச்சி கூட்டி எப்படி வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா டூட்டி ஃப்ரூட்டியும் நம்ம முந்திரியும் போடுறோம். நீங்கள் பாதாம் பிஸ்தா கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு பால் தேவைப்பட்டதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பால் வந்து அப்பப்போ ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து சப்பாத்தி மாதிரி நம்ம பிசையவே கூடாது. சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சிங்கன்னா க்ளூட்டன் டெவலப் ஆகும் மாவுலேருந்து. அப்படி டெவலப் ஆகும்போது நமக்கு வந்து குக்கீஸ் ஹார்ட் ஆகிடும், அதுக்கப்புறம் மைதா ஸ்மெல் வரும். அதே மாதிரியே தான் கோதுமை மாவுக்கும். நீங்கள் ஓவராக வந்து நமக்கு ரொம்ப வந்து அடித்து பிசையெல்லாம் கூடாது. பிஸ்கட் குக்கீஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பிடிச்சி பிடிச்சி தான் நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இது மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு நான்ஸ்டிக் ஷீட்டில் ரேப் பண்ணிவிட்டு அதை சுற்றிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இமீடியட்டாக நீங்கள் வந்து அவன்லேயோ இல்லை கடாயிலையோ வச்சா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தலாம். ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க, ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கணும். ஸோ நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து 2 மணி நேரம் விடலை, 1 மணி நேரத்துலேயே நான் எடுத்துட்டேன். இப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து ஸ்கொயராக கூட கட் பண்ணி நம்ம குக்கீஸ் பண்ணலாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான். ஸோ எப்படி பண்ணுறதா இருந்தாலுமே மாவை நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சே ஆகணும். ஸோ இது வந்து குக்கீஸ் பிஸ்கட் பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நெய் பிஸ்கட்கெல்லாம் இப்படி தேவையில்லை, நம்ம பட்டர் போட்டு பண்ணும்போது இது ரொம்ப முக்கியம். ஸோ இதை எடுத்து பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஷேப் வந்து கொஞ்சம் வரலன்னா கூட நீங்கள் ஷேப் பண்ணி நீங்கள் ட்ரேயில் வச்சிடலாம். இது வந்து ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம், கடாயில் பண்ணலாம். ஓடிஜி அவனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 20 மினிட்ஸ் 180 டிகிரியில் நீங்கள் பேக் பண்ணால் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கடாயிலனா கிட்டத்தட்ட கடாயை ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். குக்கீஸ் எடுத்த உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் அவனை வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டேன் ஓடிஜியை. ஸோ அதனால் எனக்கு ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா வந்துருச்சு. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் ஆற விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குக்கீஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அவசர அவசரமாக ஓடிஜிலேருந்தோ அவன்லேருந்தோ எடுத்த உடனே நீங்கள் வந்து கையில் எடுத்திங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ டைம் ஆக ஆக அது இருக்கும், ரொம்ப மொறுமொறுன்னு வந்துடும். ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 வாரம் வரைக்குமே நமக்கு கெட்டு போகாது. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லை, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். 8000 recipes plus step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.